வேலை வாய்ப்பு ஒரு நாட்டின் முன்னேற்றத்திற்கும் ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கும் வேலை வாய்ப்பு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். பாஜக தலைமையிலான மத்திய அரசு பல சாதனைகளை படைச்சிருக்கு. முக்கியமா வேலை வாய்ப்புல பல சாதனைகளை படைச்சிருக்கு. தொழிலாளர் மற்றும் வேலை வாய்ப்பு அமைச்சகம் அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய தரவுகளின் அடிப்படையில நம்முடைய பாரத தேசம் வரலாறு காணாத சாதனைகளை படைச்சிருக்கு. 2017ல இருந்து 2023 வரைக்கும் இந்த ஒரு காலகட்டத்துல கிட்டத்தட்ட 17 கோடி புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இருக்கு. அமெரிக்காவின் அதிபர் ட்ரம்ப் இருக்கார் இல்லையா, அவரு நம்ம நாட்டினுடைய எக்கனாமி ஒரு டெட் எக்கனாமி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அந்த ஒரு கருத்துக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி அன்பிட் எம்பியா இருக்கிற அன்பிட் எல்ஓபியா இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்களும் பேசியிருந்தாரு. அவர் சொல்ற மாதிரி நம்மளுடைய எக்கனாமி டெட் எக்கனாமியா? அந்த கருத்துல ஏதாச்சும் உண்மை இருக்கா? ட்ரம்ப் சொல்ற அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது பொய் அப்படின்றது ட்ரம்ப் மாமாக்கே நல்லாவே தெரியும். அதே மாதிரி நம்முடைய ராகுல் காந்தி அவர்களுக்கும் நல்லாவே தெரியும். இருந்தாலும் அவங்களாம் இது மாதிரிலாம் பேசுறதுக்கான காரணம் என்னன்னா வெறுப்பு, பொறாம, வைத்தெரிச்சல், இந்த நாட்டின் மீது அவங்களுக்கு இருக்கக்கூடிய வெறுப்பு, நம்ம கண் முன்னாடியே தேசம் வளருதே அப்படின்ற ஒரு வைத்தெரிச்சலை தான் இது மாதிரிலாம் இவங்க பேசிட்டு வராங்க. தயவு செய்து அதிகாரப்பூர்வ தரவுகளை வச்சுக்கிட்டு அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்களே ஒப்பிட்டு பாருங்க. அப்பதான் உங்களுக்கு புரியும் அவங்க சொல்றதெல்லாம் கட்டுக்கதை, அவங்க வெறும் அவதூறு தான் பரப்புறாங்க அப்படின்றது அப்பதான் உங்களுக்கு புரியும். மோடி தலைமையிலான மத்திய பாஜக அரசு பாரத தேசத்துல இருக்கக்கூடிய இளைஞர்களை மையப்படுத்தி தான் வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இருக்காங்க. அவங்களுக்கான பல திட்டங்களை வகுத்திருக்காங்க. அதனால மட்டும்தான் வெறும் 6 வருஷத்துல கிட்டத்தட்ட 17 கோடி புதிய வேலை வாய்ப்புகளை நம்முடைய மத்திய பாஜக அரசு உருவாக்கி இருக்கு. 2017 மற்றும் 2018 இந்த காலகட்டங்கள்ல நம்ம நாட்டுல வேலையில்லா தன்மை அப்படின்றது 6.0% இருந்தது. ஆனா இப்போ இந்த 2023 மற்றும் 2024 இந்த காலகட்டங்கள்ல வேலையில்லா தன்மை அப்படின்றது 3.2% மாறி இருக்கு. அப்படியே பாதிக்கு பாதி கம்மியா இருக்கு. அண்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட், கடந்த 7 ஆண்டுகளை மட்டும் பல கோடி பெண்கள் முறையான பணியிடங்கள்ல சேர்ந்திருக்காங்க. நான் சொல்ற இந்த விஷயங்கள் எல்லாமே ஆன் ரெக்கார்டு. உலக பொருளாதார மன்றம் மற்றும் சர்வதேச அமைப்புகள் இவங்க எல்லாருமே வருங்காலங்கள்ல நம்முடைய பாரத தேசம் இதை விட பயங்கரமா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். பல உலக நாடுகளுடைய பொருளாதாரம் ரொம்ப ரொம்ப ஆபத்தான சூழ்நிலையில இருக்கு. ஆனா நம்முடைய பாரத தேசம் இருக்கு இல்லையா, அந்த ஒரு சிச்சுவேஷன்ல இல்லவே இல்லை, அந்த சர்க்கிள்லயே இல்ல. நம்முடைய பாரத தேசம் ஃபாஸ்ட் க்ரோவிங் எக்கனாமியா தான் இருக்கு. வரும் 2025 2026 இந்த ஆண்டு காலங்கள்ல நம்ம பாரத தேசத்துடைய பொருளாதார வளர்ச்சி 6.3% இருக்கும் அப்படின்ற மாதிரி சர்வதேச அமைப்புகள், இந்த பொருளாதாரத்தை குறித்து பேசக்கூடிய சர்வதேச அமைப்புகள் சொல்றாங்க. உங்களுக்கு ஒரு சார்ட் ஒண்ணு போடுறேன், அதை கொஞ்சம் பாருங்களேன். கள நிலவரம் இப்படி இருக்கும் பொழுது இங்க இருக்கக்கூடிய மிஸ்டர் ராகுல் காந்தி மாதிரியான நபர்கள் என்ன சொல்றாங்க, நம்ம நாட்டுடைய பொருளாதாரம் செத்து போயிடுச்சு, செத்து போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி பரப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுவும் அவங்களா அந்த ஒரு கருத்தை சொல்றாங்களான்னா அதான் கிடையாது, அமெரிக்காக்காரன் சொல்ற கருத்தை இவங்க ஆமோதிக்கிறாங்க. கொஞ்சமாச்சும் மூளையை யூஸ் பண்ணி என்ன நடந்துட்டு இருக்கு, என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம நாட்டுல நடந்துட்டு இருக்கு, நம்ம நாட்டை குறித்து, நம்ம நாட்டினுடைய பொருளாதாரத்தை குறித்து மற்ற அமைப்புகள், மற்ற பொருளாதார அமைப்புகள் என்ன சொல்றாங்க அப்படிங்கறதெல்லாம் இவங்க யாருமே பாக்குறதே இல்லை. இதுல ரொம்ப ரொம்ப மோசமான விஷயம் என்னன்னா, இந்த மிஸ்டர் ராகுல் காந்தி இருக்கார் இல்லையா, இவரு இந்த நாட்டினுடைய எல்லோப்பியா வேற இருக்காரு. மிஸ்டர் ராகுல் காந்தி அவர்களுக்கு ஒரு சில முக்கியமான விஷயங்களை, முக்கியமான பாயிண்ட்களை ஞாபகப்படுத்த ஆசைப்படுறேன். யூபிஏனுடைய ஆட்சி காலகட்டங்கள்ல பாரத தேசத்துல இருந்த மக்கள் வேலை இல்லாம எப்படி கஷ்டப்பட்டாங்க? படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா இளைஞர்களுக்கு வேலை இல்லாததுனால எத்தனை குடும்பங்கள் நம்ம நாட்டுல அழிஞ்சு போயிருக்கு. இதை எதுவுமே இந்த நாட்டு மக்கள் மறக்கவே இல்லை மிஸ்டர் ராகுல் காந்தி. சோ தயவு செய்து அவதூறு பரப்புறதை கொஞ்சம் நிறுத்துங்க. இது மாதிரியான விஷயங்களை வெறும் வாயில மட்டும் நம்ம பேசாம சில டேட்டாக்களை வச்சு இப்ப நம்ம பேசலாம். 2014க்கு முன்னாடி வர நம்ம நாட்டுடைய பொருளாதாரம் நிலையா இருந்துச்சா? இல்ல, இல்லவே இல்ல. எப்போ நம்மளுடைய நாடு பேங்க் கரப்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே பயத்துலதான் இருந்தாங்க. வேலையின்மை போன்ற பல காரணங்களால நம்முடைய நாடு நடுத்தெருவுக்கு வர நிலைமையில இருந்துச்சு. முக்கியமா 2009ல இருந்து 2014 வரைக்கும் இந்த ஒரு காலகட்டம் இருக்கு இல்லையா, இது உண்மையாலேயே ரொம்ப ரொம்ப மோசமான காலகட்டம். பல நடுத்தர குடும்பங்கள் நடுத்தெருவுக்கே வந்தாங்க. டபுள் டிஜிட்ல தான் பணவீக்கமே இருந்துச்சு. இது மாதிரியான பொருளாதார நெருக்கடியால நம்முடைய நாட்டினுடைய பொருளாதாரமும் வளரல, நம்ம நாடும் வளரல. முக்கியமா புதிய முதலீடுகள் எதுவுமே பெருசா நம்ம நாட்டுக்கு வரவே இல்லை. பெரிய முதலீடுகள் எதுவுமே வரவே இல்லை. எல்லாமே சின்ன சின்ன முதலீடுகள் மட்டும்தான் வந்துட்டு இருந்தது. காங்கிரசுடைய வக்கற்ற நிர்வாக திறமையினால ஒட்டுமொத்த தேசத்துடைய நிர்வாகமும் சீரழிஞ்சு போயிருந்தது. இது மாதிரியான கடுமையான சூழ்நிலைகளுக்கு நடுவுல தான் இந்த கேடுகெட்ட Congress ஏகப்பட்ட ஊழல்களை பண்ணிட்டு இருந்தாங்க. 2G ஊழல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அது எல்லாமே இந்த நேரங்கள தான் நடந்தது. இந்த நாடே, இந்த ஒட்டுமொத்த நாடே பொருளாதார நெருக்கடியில இருக்கும் பொழுது இந்த காங்கிரசும் காங்கிரசுடைய கூட்டணி கட்சிகளும், நம்ம DMK இருக்கு இல்லையா, இது மாதிரியான கட்சிகள் ஊரடிச்சு ஒலையில போட்டு சம்பாதிச்சிட்டு இருந்தாங்க. 2004ல இருந்து 2010 வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல புதிய வேலை வாய்ப்பு வெறும் 2.76 மில்லியன் மட்டும்தான். அதாவது 20,76,000 மட்டும்தான். 6 வருஷத்துல இவங்க உருவாக்கின வேலை வாய்ப்புகள் இவ்வளவுதான். ஆனா அதே காலகட்டங்கள்ல படிச்சு முடிச்ச பட்டதாரி இளைஞர்கள் எத்தனை பேர் வேலை தேடிட்டு இருந்தாங்க தெரியுமா? கிட்டத்தட்ட 60 மில்லியன். ஒரு மில்லியன்னா 10 லட்சம். அப்ப 60 மில்லியன்னா நீங்களே யோசிச்சு பாத்துக்கோங்க. 60 மில்லியன் படிச்ச இளைஞர்கள் வேலை தேடிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த நேரத்துல Congress உருவாக்கின வேலை வாய்ப்புகள் வெறும் 20,76,000 மட்டும்தான். இந்த லட்சணத்துலதான் Congress ஆட்சியே செஞ்சிருக்கு. இதுல மிஸ்டர் ராகுல் காந்தி என்ன சொல்றாரு? இந்தியன் எக்கனாமி is dead எக்கனாமின்னு. உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லையா மிஸ்டர் ராகுல் காந்தி?
இப்போ யூபிஏ மற்றும் என்டிஏ இவங்களுடைய ஆட்சி காலகட்டங்கள்ல எம்ப்ளாய்மெண்ட் டிரான்ஸ்பர்மேஷன் இதை பத்தி கொஞ்சம் பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு ஒரு சார்ட் போடுறேன், தயவு செய்து அதை அப்படியே பாருங்க. செக்டார் வைஸ்ல என்டிஏ மற்றும் யூபிஏ இவங்க எப்படி வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இருக்கிறாங்க அப்படின்றதான் இந்த சார்ட் சொல்லும். ஜாப் கிரியேட்டட் 2.9 கோடி வேலை வாய்ப்பை யூபிஏ அரசாங்கம் உருவாக்கி இருக்கு. ஆனா என்டிஏ பாத்தீங்கன்னா 17.19 கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இருக்கு. அப்புறம் அக்ரிகல்ச்சர் செக்டார்ல பாத்தீங்கன்னா 16% வீழ்ச்சியை தான் யூபிஏ சந்திச்சிருக்கு 2004ல இருந்து 2016 வரைக்கும். ஓகேங்களா? ஆனா என்டிஏல பாத்தீங்கன்னா 19% அதிகப்படியான பாசிட்டிவ்ல பாத்தீங்கன்னா வளர்ந்திருக்காங்க. அதுவும் 2014 இருந்து 2023 வரைக்கும். ஓகேங்களா? அப்புறம் மேனுஃபேக்சரிங்ல பாத்தீங்கன்னா 6% வளர்ச்சியை மட்டும்தான் யூபிஏ கொடுத்திருக்கு அதே காலகட்டங்கள்ல. ஆனா என்டிஏ பாத்தீங்கன்னா அதே 10-11 ஆண்டுகள்ல 15% வளர்ச்சியை கொடுத்திருக்காங்க. அப்புறம் சர்வீஸ் செக்டார்ல பாத்தீங்கன்னா 25% மட்டும்தான் யூபிஏ வளர்ச்சியை கொடுத்திருக்கு. ஆனா நம்மளுடைய என்டிஏ அரசு பாத்தீங்கன்னா 36% வளர்ச்சியை கொடுத்திருக்காங்க அதே 10-11 ஆண்டுகள்ல. வெறும் ஒரே ஒரு டெக்கேட்ல, அதாவது இந்த 10 வருஷத்துல மட்டுமே நம்முடைய மத்திய பாஜக அரசு எப்பேற்பட்ட வளர்ச்சியை கொடுத்திருக்காங்க பாத்தீங்களா? பொருளாதாரத்துல எப்பேற்பட்ட உச்சத்தை இவங்க தொட்டிருக்காங்க பாத்தீங்களா? பாஜகவுடைய நிர்வாக கொள்கை மூலியமாகத்தான் இப்பேற்பட்ட சாதனையை பாஜக அரசு பண்ணியிருக்கு. ஆனா Congress உடைய நிர்வாக கொள்கைகள் எப்படி இருந்ததுன்றத கொஞ்சம் தேடி பிடிச்சு பாருங்க. நீங்க எதன் மூலியமா சிரிப்பீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. அவ்வளவு கேவலமா அவ்வளவு மட்டமான நிர்வாக கொள்கையை தான் அவங்க வடிவமைச்சு வச்சிருந்தாங்க. ஆக்சுவலா இப்போ வரைக்கும் ராகுல் காந்தி மாதிரியான நபர்கள் அது மாதிரியான ஒரு திட்டத்தை தான் கொண்டு வரணும், அது மாதிரியான ஒரு கொள்கையை தான் கடைபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி கத்திக்கிட்டு வேற இருக்காங்க. இப்போ பாஜகவுடைய ஒரு சில தரமான திட்டங்களை பற்றி பார்க்கலாம். அப்பதான் அந்த திட்டங்கள் மூலியமாக பாஜக இப்பேற்பட்ட வளர்ச்சியை எப்படி சாதிச்சாங்க அப்படின்றது நமக்கு புரியும். ஸ்கில் இந்தியா அப்படின்ற ஒரு முக்கியமான திட்டம் இருக்கு. அந்த திட்டத்தின் மூலியமாக மத்திய பாஜக அரசு மக்களுக்கு, அதாவது வேலை பார்க்க விரும்பக்கூடிய மக்களுக்கு ஸ்கில்ஸை கொடுக்குறாங்க, ரீஸ்கில்ஸ் பண்றாங்க, அப்புறம் அப்ஸ்கில்ஸ் ட்ரைனிங்ஸும் கொடுக்குறாங்க. MSDE அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கு. அதன் மூலியமாக நம்முடைய மத்திய பாஜக அரசு பல இளைஞர்களுடைய தலையெழுத்தையே மாத்திருக்காங்க. நெக்ஸ்ட் பிரதான் மந்திரி கௌஷால் விகாஸ் யோஜனா அப்படின்ற மாதிரியான ஒரு திட்டம் இருக்கு. அந்த திட்டத்தின் மூலியமாக இளைஞர்களுக்கு எந்த விஷயத்துல ஆர்வம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரியான ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட்டை அந்த இளைஞர்களுக்காக பண்ணி கொடுக்குறாங்க. அதன் மூலியமாக ஏகப்பட்ட இளைஞர்கள் பலனடைஞ்சிருக்காங்க. இப்போ வரைக்கும் இந்த 2025 அக்டோபர் வரைக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 25,81,432 இளைஞர்கள் ட்ரெயின் ஆயிருக்காங்க. ஆல்ரெடி ட்ரெயின் ஆயிட்டாங்க. இது வெறும் குறிப்பிட்ட ஒரு மாநிலத்துல மட்டும் கிடையாது, பாஜக ஆள்கிற மாநிலத்துல மட்டும் கிடையாது, இது ஓவரால் இந்தியா முழுக்க இப்பேற்பட்ட ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் ஜன் சிக்ஷான் சன்ஸ்தான் அப்படின்ற ஒரு திட்டம் இருக்கு. அதன் மூலியமாக லோக்கல்ல இருக்கக்கூடிய இந்த குடிசை தொழிலாளர்களா இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தேவையான பல விஷயங்கள் செஞ்சிருக்காங்க. அவங்க மேனுஃபேக்சர் பண்றதுக்கான ட்ரைனிங்கும் கொடுத்திருக்காங்க. இப்ப வரைக்கும் இந்த ஜூன் மாசம் 2025 வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்தியா முழுக்க 31,43,415 இளைஞர்களை ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. இளைஞர்களை மட்டும் கிடையாது, அதுல பெண்களும் வருவாங்க, ஹோம் மேக்கர்ஸும் வருவாங்க, படிச்சு வேலை இல்லாம இருக்கக்கூடியவர்களும் வருவாங்க. இது மாதிரி மட்டும் பாஜக வகுத்த திட்டங்களை சொல்லணும்னா நாம இன்னைக்கு ஃபுல்லா சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா அவ்வளோ திட்டங்கள் மூலியமாக பல இளைஞர்களுடைய தலையெழுத்தை மாத்திருக்காங்க, பல நடுத்தர குடும்பத்தினுடைய தலையெழுத்தையும் மாத்திருக்காங்க. ரைட், இப்ப பாஜகவுடைய சமீபத்திய சாதனைகளை குறித்து கொஞ்சம் பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு சார்ட் ஒன்று போடுறேன், அதை அப்படியே கொஞ்சம் பாருங்களேன். அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் 2017 2018 அப்போ பாத்தீங்கன்னா 6% இருந்தது. பட் இப்போ 2023 2024 இந்த காலகட்டத்துல 3.2% மாறி இருக்கு. அப்புறம் யூத் அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் பாத்தீங்கன்னா 17-18 17.8% இருந்திருக்கு. 2023 2024 அந்த காலகட்டங்கள்ல 10.2% மாறி இருக்கு. எம்ப்ளாய்மெண்ட் 2017 2018 அந்த காலகட்டங்களில் கிட்டத்தட்ட 47 கோடியே 50 லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கியிருக்காங்க. 2023 2024 இந்த காலகட்டங்கள்ல 64 கோடியே 33 லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கியிருக்காங்க. கூடவே பெண்களுடைய வேலை வாய்ப்பு எப்படி மாறி இருக்கு அப்படிங்கிறத பத்தியும் நாம சொல்லியே ஆகணும். ஏன்னா Congress உடைய ஆட்சி காலகட்டங்கள்ல படித்த பெண்களுக்கான வேலைகள், அவங்களுடைய தகுதிக்கேற்ற வேலைகள் பெருசா இல்லவே இல்லை. அது மாதிரியான ஒரு வேலை வாய்ப்பை அவங்க உருவாக்கவே இல்லை. ஆனா பாஜகவுடைய ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா அது டோட்டலா மாறி இருக்கு. எப்படி ஆண்களுக்கான வேலை வாய்ப்பை உருவாக்குறாங்களோ அதே மாதிரி பெண்களுக்கான வேலை வாய்ப்பும் உருவாக்கியிருக்காங்க. அந்த ஒரு ஜெண்டர் பயாஸ் இல்லாம எல்லா இளைஞர்களுக்கும், படித்த பட்டதாரி இளைஞர்களுக்கும் தேவையான வேலை வாய்ப்புகளை மத்திய பாஜக அரசு உருவாக்கி கொடுத்திருக்கு. கடந்த 7 ஆண்டுகள்ல மட்டும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.56 கோடி பெண்கள் அவங்க படித்த வேலைக்கு போயிருக்காங்க, அவங்களுக்கு ஏத்த வேலைக்கு போயிருக்காங்க, அவங்களுக்கு தகுதியான வேலைக்கு போயிருக்காங்க. பெண்களுக்கான வேலை வாய்ப்பு அப்படின்றது கடந்த 7 ஆண்டுகளை மட்டும் அப்படியே டபுளா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 40% வளர்ச்சியை பெற்றிருக்கு கடந்த 7 ஆண்டுகள்ல மட்டும். 2023 மற்றும் 2024 இந்த ஆண்டு காலங்களை மட்டும் செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் இருக்கு இல்லையா, அது பயங்கரமான வளர்ச்சியை சந்திச்சிருக்கு. 58.4% வளர்ச்சியை சந்திச்சிருக்கு. இவ்வளவு வளர்ச்சி அடைகிறதுக்கான காரணம் என்னன்னா மத்திய பாஜக அரசு வகுத்த திட்டங்கள், அந்த திட்டங்கள் மூலியமா பயனடைஞ்ச இளைஞர்களுடைய எண்ணிக்கை இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப அதிகம். மத்திய அரசு இளைஞர்களுக்காகவே திட்டத்தை வகுத்திருக்காங்க. அவங்க பெருசா படிக்கலனாலும் அவங்களுக்கு ஸ்கில்ஸ் இருந்ததுன்னா அந்த ஸ்கில்ஸை பேஸ் பண்ணி அவங்க எப்படி அவங்களுடைய வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்றதுக்காக ஏகப்பட்ட திட்டங்களையும் வகுத்து கொடுத்திருக்காங்க. அதன் மூலியமாக தான் இவ்வளவு வளர்ச்சியை நம்முடைய பாரத தேசம் பார்த்திருக்கு. DPIIT அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கு. அங்க அங்கீகரிக்கப்பட்ட தொடக்க நிறுவனங்களுடைய எண்ணிக்கை 502லிருந்து கிட்டத்தட்ட 1.57 லட்சமாக அதிகரிச்சிருக்கு. இங்க ஒருத்தர் கீழே வேலை பார்க்கறது மட்டும் வேலை வாய்ப்பை உருவாக்குறது கிடையாது, ஒருத்தவங்கள முதலாளி ஆக்குறதும் வேலை வாய்ப்பை உருவாக்குறது தான். நீங்க ஒருத்தரை முதலாளியா மாத்துனீங்கன்னா அவரு பல பேருக்கு வேலையை கொடுப்பாரு. அந்த ஒரு விஷயத்த பாஜக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான வேலைகளை பார்த்தாங்க. நிறைய பேரை முதலாளிகளா மாத்திருக்காங்க. இது மாதிரி ஸ்டார்ட் அப்ஸ்களுக்கு ஏகப்பட்ட சப்போர்ட்ஸ் நம்முடைய மத்திய பாஜக அரசு பண்றதுனால 17.28 லட்சத்திற்கும் அதிகமான நபர்களுக்கு அவங்களே வேலை கொடுத்திருக்காங்க. அரசாங்கம் கொடுக்கறதை தவிர்த்து இதை மாதிரி ஸ்டார்ட் அப்ஸ் உருவாக்குறதன் மூலியமாக அவங்க வேலை வாய்ப்பு உருவாக்குறாங்க இல்லையா, அதன் மூலியமாக வேலை வாய்ப்பு அதிகமாயிருக்கு. அதே மாதிரி இந்த முத்ரா போன்ற திட்டங்கள்லாம் இருக்கு இல்லையா, முத்ரா லோன்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, அதன் மூலியமாகவும் நிறைய பேரு அவங்களுக்கு தேவையான விஷயங்களை பண்ணியிருக்காங்க, ஓன் பிசினஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நாமளே நிறைய பேரை பார்த்திருப்போம், அவங்களுக்கு பயங்கரமான ஸ்கில்ஸ் இருக்கும், பயங்கரமான டேலண்ட் இருக்கும். பட் அவங்களால பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கான எந்த விதமான முதலீடுகளும் இருக்காது. யாரும் கடன் கொடுக்க மாட்டாங்க, பேங்க்ஸ்ல லோனும் கொடுக்க மாட்டாங்க. ஆனா நம்முடைய மத்திய பாஜக அரசு அவங்க கொண்டு வந்த இந்த முத்ரா கடன் திட்டம் மூலியமாக நிறைய பேருக்கு எந்த விதமான ஷூரிட்டியும் இல்லாம லோன் கொடுத்ததன் மூலியமாக இத்தனை வேலை வாய்ப்புகளை அவங்க உருவாக்கி இருக்காங்க. அதாவது முதலாளியாவும் மாத்திருக்காங்க, அவங்க மூலியமா பல வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்திருக்காங்க. வெறும் கடன் மட்டும் கொடுக்கறது இல்லாம அவங்களுக்கு நிறைய மானியங்களும் கொடுத்திருக்காங்க. புதுசா பிசினஸ் ஸ்டார்ட் பண்றாங்கன்னா அவங்களுக்கு ஏதாச்சும் ட்ரைனிங் வேணும்னா MSME மாதிரியான விஷயங்கள் மூலியமா அவங்களுக்கு ட்ரைனிங்கும் கொடுக்குறாங்க. அந்த ட்ரைனிங்ல நீங்க தேறிட்டீங்கன்னா, அதுல நீங்க பாஸ் ஆயிட்டீங்கன்னா உங்களுக்கு லோன் கொடுத்து அந்த பிசினஸ பண்றதுக்கான ஹெல்ப்பும் அவங்க பண்றாங்க. ஏதோ சொல்லுவாங்க இல்லையா, வாழைப்பழத்தை கொடுக்கறது மட்டும் இல்லாம அதை உரிச்சி வேற கொடுக்குறாங்கன்னுட்டு, அதை மாதிரியான ஒரு காரியத்தை தான் நம்முடைய மத்திய பாஜக அரசு பண்ணிட்டு வருது. பாஜகவுடைய திட்டங்கள் மூலியமாக, அவங்களுடைய நிர்வாக கொள்கை மூலியமாகத்தான் இப்பேற்பட்ட வளர்ச்சியை நம்முடைய பாரத தேசம் பார்த்திருக்கு. சும்மா அப்படியே சர்ருன்னு ராக்கெட் மாதிரிலாம் நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சி அடையல. அதுக்கு பின்னாடி இவ்வளவு வேலைகள் இருக்கு. நம்முடைய மத்திய பாஜக அரசு இவ்வளவு வேலைகளை பார்த்திருக்காங்க. அதனாலதான் 7 வருஷத்துல இப்பேற்பட்ட வளர்ச்சியை நம்ம பார்த்திருக்கோம். இது மாதிரியான விஷயங்கள் பாஜகவால மட்டும்தான் செய்ய முடியுமானா கிடையாது. CONGRESS நினைச்சிருந்தா அவங்க பண்ணிருக்கலாம். பட் அவங்க அதை மாதிரி பண்ணவே இல்லை. வெறும் ஊழல் பண்றதுல, திருடுறதுல மட்டும்தான் அவங்க கவனத்தை செலுத்தினாங்களே தவிர நாட்டை வளர்க்கணும், நாட்டுடைய பொருளாதாரத்தை அதிகப்படுத்தணும் அப்படின்ற மாதிரியான நோக்கம்லாம் அவங்களுக்கு கிடையவே கிடையாது. தேசப்பற்று அப்படிங்கிறது இருந்தா தானே தேசத்தை வளர்க்கறதுக்கான வேலைகளை அவங்க பார்ப்பாங்க, அதுக்கேற்ற திட்டங்களை அவங்க வகுப்பாங்க. அவங்களுக்கு தான் தேசப்பற்று அப்படின்றது கிடையவே கிடையாது. சோ மிஸ்டர் ராகுல் காந்தி மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் பரப்பக்கூடிய அவதூறுகளை, பொய்களை யாரும் நம்பவே நம்பாதீங்க. இதுல ஒஸ்டான சினாரியோ என்னன்னா, இந்த ராகுல் காந்தி இருக்கார் இல்லையா, இவர் இந்த நாட்டினுடைய எல்லோப்பியா வேற இருக்காரு. ஒரு அன்பிட் எம்பியை எல்லோப்பியா ஆக்குனதுடைய விளைவு உண்மையிலே ரொம்ப ரொம்ப மோசமா தான் இருக்கு. மிஸ்டர் ராகுல் காந்தி வேற வேற நாடுகளுக்கு டிராவல் பண்ணும்பொழுது அங்க பேசும்போது நாட்டிற்கு எதிராக தான் பேசுறாரு, நம்ம நாட்டை சாடி தான் பேசிட்டு இருக்காரு. இது மாதிரியான காரியங்களை யாராச்சும் பண்ணுவாங்களா? சாதாரண பிரஜைகள் கூட இது மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. ஆனா எல்லோப்பியா இருக்கக்கூடிய ராகுல் காந்தி இப்படிதான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இதுல இவருக்கு இந்த நாட்டினுடைய பிரதமர் ஆகணும் அப்படின்ற பேராசை வேற. CONGRESS உருவாக்குனது பிரிட்டிஷ்காரங்க தான் அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். CONGRESS உருவாக்குன பிரிட்டிஷ் நாடு இருக்கு இல்லையா, அதுவே நாசமாயிட்டு போயிட்டு இருக்கு. அப்ப அவங்க உருவாக்குன கட்சி, இந்தியால இருக்கக்கூடிய இந்த ஒரு கட்சி எப்படிங்க நாசமா போகாம இருக்கும்? அழிஞ்சிட்டு தான் போகும். அதை தான் நம்ம டெய்லி கண்ணாலேயே பாக்குறோமே.
பாஜகவை வீழ்த்துவதோ இல்ல மோடியை வீழ்த்துவதோ அவ்வளவு கடினமான காரியமானா கிடையாது, கிடையவே கிடையாது. உங்களுக்கு ஒரு வழி இருக்கு. அது என்னன்னா, பாஜகவை விட, RSS விட, மோடி அவர்களை விட நீங்க இந்த நாட்டை நேசிச்சீங்கன்னா உங்களால அவங்கள ஈஸியா வீழ்த்த முடியும். பட் அன்பார்ச்சுனேட்லி Congress கிட்ட இருந்து நம்மளால அதெல்லாம் எதிர்பார்க்கவே முடியாது. அவங்க அது மாதிரி இருக்கவும் மாட்டாங்க. முக்கியமா ராகுல் காந்தி மாதிரியான நபர்கள் அந்த கட்சியில இருக்கிற வரைக்கும், அந்த கட்சியின் தலைவரா இருக்கிற வரைக்கும் CONGRESS இந்த நாட்டை ஆளவே முடியாது.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.